ஒரு உண்மையான காதலை பஞ்சபூதத்தோட கனெக்ட் பண்ணி பார்க்கலாமா? ஒரு உண்மையான காதலனோ காதலியோ தன் பாசத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சிலருக்கு ஆப்போசிட்டில் இருந்து ஃபயர், அதாவது நெருப்பு சுடுற மாதிரி வார்த்தைகள் தான் வரும். அது என்ன தான் வந்தாலும் திரும்பவும் இணங்கி போய் வளைஞ்சு கொடுத்து போய் காதலனோ காதலியோ பேசிகிட்டே இருப்பாங்க. ஒரு ரகம். இன்னொருத்தர் எப்படின்னா, நம்ம என்னதான் பாசத்தை கொடுத்தாலும் அப்படியே சும்மா கம்முன்னு டம்முன்னு இருப்பாங்க. ஒன்றும் இருக்காது, அங்கேருந்து ரிப்ளை வராது. அதை எதிர்பார்க்கும்போது, அந்த காதலை எதிர்பார்க்கும்போது இந்த பக்கத்தில் இருக்கிற காதலனுக்கோ காதலிக்கோ அந்த ஃபீல் இருக்கு இல்லையா, அந்த வேற வேற மாதிரி இருக்கும். மூணாவது, இந்த கொடுத்தாதான், இந்த கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா, கொடுத்துக்கிட்டே இருக்கோம், கொடுத்துட்டே இருக்கோம், கொடுத்துட்டே இருக்கோம், பாசம் அன்பு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அது இல்லைன்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்களால இருக்க முடியாது. பட் அது அவங்களுக்கு நம்பி போச்சு அப்படின்னா, தண்ணி மாதிரி குடிக்க குடிக்க நம்பி போயிடுச்சுன்னா it's not, அவங்க வேணாம்பாங்க. தன் தேவைப்பட்டால் திரும்ப குடிப்பாங்க. ஓகே, பட் அது எல்லாமே உயிர் வாழ முடியாது. அது ஒரு ரகம். அடுத்து நெக்ஸ்ட்டு, இது நம்ம கொடுக்குற பாசம் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம், கொடுத்துட்டே இருப்போம். ஆப்போசிட்டில் இருக்கவங்களோட ரியாக்ஷன் இது இல்லைன்னா நாம் இல்லை. ஏன்னா காற்று இல்லைன்னா நம்ம இல்லை. அந்த மாதிரி காதில் காற்று மாதிரி சுவாசிட்டே இருப்பாங்க. பட் கேஸ் அந்த காற்று கிடைக்கலன்னா தன் உயிர் தன்னை போல ஆகாயத்தை போய் சார்ந்துடும். இது போல் ஒரு சிலர். இதில் kadhalan kadhali யாராக இருக்கட்டும், விட்டு கொடுத்து போகிறது வாழ்க்கை அப்படின்னு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த காதலனோ காதலியோ பாசத்தை கொடுக்குறாங்க. அதை ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சன்ஸ் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அந்த சேம் கேரிங்னஸ், அந்த அன்பு பாசத்தை கொடுத்தா தான் ஆப்போசிட்டில் இருக்கவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, நிம்மதியாக இருப்பாங்க. That's it. <laughs>